The Gospel of the Day. If only you would listen to Him today. Not all of us can listen. Listening is an art. Most of us listen with the reply already in our mind. There is no space in the mind to listen. This applies much more so in our discipleship of the Lord. The Hebrews developed a deaf heart and rebelled against God. The more faithfully you listen to the voice within you, the better you will hear what is sounding outside. Only the person who listens can speak.
குணமாக்கும் இயேசுவே குணமாக்கும், உம் திருரத்தத்தால் என்னை கழுவிவிடும். குணமாக்கும் இயேசுவே குணமாக்கும், உம் திருரத்தத்தால் என்னை கழுவிவிடும். பச்சிலையோ மருந்தோ குணமாக்கவில்லை, உம் வார்த்தையை விடுத்து குணமாக்கும். திருரத்தத்தால் கழுவும், திருரத்தத்தால் கழுவும். இயேசுவே இயேசுவே குணமாக்கும், இயேசுவே இயேசுவே குணமாக்கும், குணமாக்கும் இயேசுவே குணமாக்கும், உம் திருரத்தத்தால் என்னை கழுவிடும்.
குணமாக்கும். பிதாசுதன் பரிசுத்தாவியின் பெயராலே.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மோடும் இருப்பாராக.
வியாழக்கிழமை ஆண்டின் பொதுக்காலம் முதல் வாரம் மற்றும் நம் தேவைகள் அனைத்தையும் இணைத்து திருப்பலியில் பங்கேற்கின்ற வயதானவர்கள், நோயாளிகள், குழந்தைகள், இராணுவ வீரர்கள், விதவைகள் அனைவருக்காகவும் இறைஞ்சுவோம். ஆண்டவரே இரக்கமாயிரம்.
ஆண்டவரே இரக்கமாயிரம்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரம்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரம்.
ஆண்டவரே இரக்கமாயிரம்.
ஆண்டவரே இரக்கமாயிரம்.
எல்லாம் வல்ல இறைவன் நம்மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை நித்திய வாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக.
ஆமென்.
முதல் வாசகம். தூய ஆவியார் கூறுவது: இன்று நீங்கள் அவரது குரலை கேட்பீர்கள் என்றால், பாலை நிலத்தில் சோதனை நாளன்று கிளர்ச்சியின் போது இருந்தது போல உங்கள் இதயத்தை கடினப்படுத்திக் கொள்ளாதீர்கள். அங்கே உங்கள் மூதாதையர் 40 ஆண்டுகள் என் செயல்களை கண்டிருந்தும் என்னை சோதித்து பார்த்தனர். எனவே அத்தலைமுறையினர் மீது வெறுப்பு கொண்டு, எப்போதும் இவர்களது உள்ளம் தவறுகிறது, என் வழிகளை இவர்கள் அறியாதவர்கள். எனவே நான் சினமுற்று நான் அளிக்கும் இளைப்பாற்றியின் நாட்டுக்குள் நுழையவே மாட்டார்கள் என்று ஆணையிட்டு கூறினேன் என்றார் கடவுள். அன்பர்களே, நம்பிக்கை கொள்ளாத தீய உள்ளம் வாழும் கடவுளை விட்டு விலகும். தொடக்கத்தில் நாம் கொண்டிருந்த திட நம்பிக்கையை இறுதி வரை உறுதியாக பற்றி கொண்டிருந்தால் நாமும் கிறிஸ்துவின் பங்காளிகளாவோம். இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
இறைவா உமக்கு நன்றி.
உங்கள் இதயங்களை
கடினப்படுத்திக் கொள்ளாதீர்கள்.
வாருங்கள், தாழ்பணிந்து அவரை தொழுவோம். நம்மை உருவாக்கிய ஆண்டவர் முன் முழந்தாளிடுவோம். அவரே நம் கடவுள், நாமும் அவரது மேய்ச்சலின் மக்கள். நாம் அவர் பேணி காக்கும் ஆடுகள். இன்று நீங்கள் அவரது குரலுக்கு செவி கொடுத்தால் எத்துணை நலம்.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
இயேசு விண்ணரசு பற்றிய நற்செய்தியை பறைசாற்றினார். மக்களிடையே இருந்த நோய் நொடிகள் அனைத்தையும் குணமாக்கினார். அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மோடும் இருப்பாராக.
புனித மார்க் எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, உமக்கு மகிமை.
உமக்கு மகிமை.
ஒரு நாள் தொழுநோயாளர் ஒருவர் இயேசுவிடம் வந்து, நீர் விரும்பினால் எனது நோயை நீக்க உம்மால் முடியும் என்று முழந்தாள் படியிட்டு வேண்டினார். இயேசு அவர் மீது பரிவு கொண்டு தமது கையை நீட்டி அவரை தொட்டு அவரிடம், நான் விரும்புகிறேன், உமது நோய் நீங்குக என்றார். உடனே தொழுநோய் அவரை விட்டு நீங்க அவர் நலமடைந்தார். பிறகு அவரிடம், இதை யாருக்கும் சொல்ல வேண்டாம், கவனமாயிரும், ஆனால் நீர் போய் உம்மை குருவிடம் காட்டி நோய் நீங்கியதற்காக மோசே கட்டளையிட்ட காணிக்கையை செலுத்தும், நீர் நலமடைந்துள்ளீர் என்பதற்கு அது சான்றாகும் என்று மிக கண்டிப்பாக கூறி உடனடியாக அவரை அனுப்பிவிட்டார். ஆனால் அவர் புறப்பட்டு சென்று இந்த செய்தியை எங்கும் அறிவித்து பரப்பி வந்தார். அதனால் இயேசு எந்த நகருக்குள்ளும் வெளிப்படையாய் செல்ல முடியவில்லை. வெளியே தனிமையான இடங்களில் தங்கி வந்தார். எனினும் மக்கள் எல்லா இடங்களிலுமிருந்தும் அவரிடம் வந்து கொண்டிருந்தார்கள். இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
Be clean. உமது நோய் நீங்குக. கிறிஸ்துவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி நேய விசுவாசிகளே, சங்கீதம் 51:7, Remove my sin and I will be clean. Wash me and I will be whiter than snow. என் பாவத்தை நீக்கியருளும், நான் தூய்மையாவேன். என்னை கழுவியருளும், உறைபனியிலும் வெண்மையாவேன். Listen to his voice, harden not your hearts. சங்கீதம் 95:7-8. அவரது குரலுக்கு செவி கொடுங்கள், உங்கள் இதயத்தை கடினப்படுத்திக் கொள்ளாதீர்கள். Eat and drink together, talk and laugh together, enjoy life together, but never call it friendship until you have wept together.
ஒன்று சேர்ந்து உண்டு குடியுங்கள், பேசி சிரியுங்கள், வாழ்வை ரசியுங்கள். ஆனால் ஒன்று சேர்ந்து நீங்கள் அழாத வரை அதை நட்பு என்று அழைக்காதீர்கள். இறைவன் தன்னுடைய ஏககுமாரனாம் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை இவ்வுலகிற்கு அனுப்பியது நம்மோடு சேர்ந்து வாழ. ஆகவேதான் வார்த்தை மனு உருவானார், நம்மிடையே குடிகொண்டார் என்று சொல்லி ஜெபிக்கின்றோம் மூன்று வேளைகளிலும். நம்மோடு இருந்து வாழுகின்ற கடவுள், வாழும் தெய்வம், தேடும் தேவன். எனவே இயேசு கிறிஸ்துவுக்கு மிக சிறந்த ஒரு சிறப்பு இயல்பு அவர் நம்மோடு இருந்து இயங்குகின்ற இறைவன். இன்பத்திலும் சரி, துன்பத்திலும் சரி. திருமண வாக்குறுதியிலும் இதைத்தான் கொடுக்கின்றார்கள் மணமக்கள். இன்பத்திலும் துன்பத்திலும், உடல் நலத்திலும் நோயிலும் என்றும் பிரமாணிக்கமாக இருத்தல். ஆங்கிலத்திலே அருமையாக இது சொல்லப்படுகிறது, in times of good and in times of bad. எல்லா நேரங்களும் ஒரே மாதிரி இருப்பதில்லை, ஏற்றத்தாழ்வுகள். ஆகவே எல்லா நேரங்களிலும், அப்படிப்பட்ட நேரங்களிலும் ஒன்றாக இருத்தல், இன்பத்திலும் சரி துன்பத்திலும் சரி, மகிழ்ச்சியிலும் சரி வேதனையிலும் சரி, ஒன்றாக இருந்து செயல்படுதல். பல சமயங்களில் மகிழ்ச்சியாக இருக்கும்போது, நல்ல நிலையில் இருக்கும் பொழுது நிறைய நண்பர்கள் இருப்பார்கள். கொஞ்சம் துவண்டு விட்டால், யானை படுத்தால் காக்காய் கூட வந்து தைரியமாக உட்கார்ந்து அதனுடைய முதுகை குத்தி கொண்டு இருக்குமாம். அவ்வாறு சில சமயங்களில் வாழ்க்கையில் நொடிப்பு ஏற்படும் பொழுது அந்த நேரத்தில் யார் நமக்கு துணையாக இருக்கிறார்கள், பக்கபலமாக இருக்கிறார்கள், அதுதான் உண்மையான நட்பு. When I dig others out of trouble, I find a place to bury my own. பிறரை துன்பத்திலிருந்து வெளியேற்றுகையில் எனது துன்பங்களை புதைக்க ஓரிடத்தை நான் காண்கிறேன். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இன்று அந்த தொழுநோயாளர்களுக்கு அந்த நம்பிக்கையை கொடுக்கின்றார். இவரிடம் சென்றால் நான் குணம் பெறுவேன். ஆண்டவரே, நீர் விரும்பினால் நான் குணம் பெறுவேன், விரும்புகிறேன், குணமாகு என்று அந்த தொழுநோயாளர்களை குணப்படுத்துகின்றார். யாரெல்லாம் விசுவாசத்துடனும் நம்பிக்கையுடனும் ஆண்டவரை நாடி தேடி வருகிறார்களோ அவர்கள் வாழ்வின் புதிய மாற்றத்தை காண்பார்கள். A new lease of life. அதுதான் ஆண்டவர் நமக்கு தருகின்ற ஒரு சிறந்த உற்சாகம்.
பழையதை களைந்து புதிய ஒரு வாழ்வு ஆரம்பமாகும். அது பிறவி குருடன பார்த்திமேயுவாகட்டும், மரியமதலேனாகட்டும், சமாரிய பெண்ணாகட்டும், தொழுநோயாளர்களாகட்டும், ஆடையை தொட்ட பெண்ணாகட்டும், பாடையில் சென்ற இளைஞன் தொடப்பட்ட நிலையிலும், தாலித்தா குமி என்று சொல்லி எழுப்பப்பட்ட சிறுமியும் இயேசுவினுடைய பிரசன்னத்தால், அவருடைய தொடுதலால், அவருடைய வார்த்தைகளினால் குணமானவர்கள் ஏராளம். உன் மகன் பிழைப்பான், நீ போ, உன் விசுவாசம் உனக்கு பதில் சொல்லும் என்று நூற்றுவர் தலைவனுடைய ஊழியனை குணமாக்கியதும் தூரத்திலிருந்தே. இவ்வாறு ஆண்டவருடைய தனிப்பட்ட தன்மை விசுவாசத்தினுடைய சந்திப்பிலே அவர் புதுமை அல்லது புதிய வாழ்வை கொடுக்கின்றார். நாமும் ஒவ்வொரு வேளையும் ஆண்டவரிடம் வரும் பொழுது அந்த புதிய உற்சாகத்தை பெறுகின்ற வகையிலே இந்த நற்கருணை ஆராதனை, திருப்பலி, அருட்சாதனங்களில் பங்கேற்போம். முழந்தாள் இருப்போம். ஜெபம். Lord, let not the difficulties of our life on earth weaken our faith in your presence in our midst and our trust in your will to save us. இறைவா, எம் மத்தியில் உமது பிரசன்னத்தின் மீதுள்ள நம்பிக்கையும் எங்களை காக்க வல்ல தேவன் என்ற விசுவாசத்தையும் இவ்வுலகத் துயரங்கள் பலவீனப்படுத்தாது காத்தருளும். விசுவாசத்தினால் நீதிமான் வாழ்வான் என்பதை உம்மிடம் வந்த அனைவரும் புது வாழ்வு பெற்றதை உணர்ந்து வாழ்வை பெறுகிறோம். வாழ்க்கையில் எமக்கு நீர் செய்த செய்கின்ற அனைத்து நன்மைகளுக்காகவும் நன்றி பாராட்டுகிறோம். ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால். ஆமென், ஆமென்.
திருவே திருப்பலி பொருள்தனையே உன் திருக்கழல் வணங்கி தருகின்றோம். திருக்கழல் வணங்கி தருகின்றோம். திருவே திருப்பலி பொருள்தனையே உன் திருக்கழல் வணங்கி தருகின்றோம்.
நன்றி. எழுந்திருப்போம், ஆசீர் பெறுவோம். ஜெபிப்போமாக. நல்லாயனாகிய இயேசுவே, ஆடுகளாகிய நாங்கள் நிறைவான வாழ்வடைய உமது உடலையும் இரத்தத்தையும் உணவாக எங்களுக்கு தந்தீர். இந்த உமது உணவால் புது வாழ்வு பெற்ற நாங்கள் உமக்கேற்ற நெறியில் நடந்து தகுந்த பணிபுரிய செய்தருளும். என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் நீரே.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மோடும் இருப்பாராக.
உம்மோடும் இருப்பாராக.
எல்லாமல்ல இறைவன் பிதா சுதன் பரிசுத்தாவி உங்களை ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
சென்று வாழுங்கள். திருப்பலி நிறைவேறிற்று.
இறைவா உமக்கு நன்றி.